வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது R E C limited ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குது. நாலு ரூபா அறுபது பைசா பெர் ஷேர் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டியூ டேட்டு சிக்ஸ்த்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக நானூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது, ஆறு புள்ளி நாலு இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம கரண்ட் ப்ரைஸ் ஆக்ஷனில் நம்ம போடணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க, புக் வேல்யூக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இப்போ ப்ராக்சிமிட்டி, அதாவது க்ளோசஸ்ட் அக்யூரஸியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பார்ப்போம். ட்ரேடர்ஸ் நினச்சா எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். ஏன்னா இங்கே டெப்ட் டு ஈக்விட்டி அட்ஜஸ்ட் பண்ணினோம்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக டேர்ன் ஆகும். பெக் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபைவ் வந்து இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. Net cash flow one point one நெகட்டிவாக இருக்குது. ரிலேட்டிவ் ரிட்டர்ன் வந்து NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன் லாஸ்ட் இயர் கொடுத்துருக்கிறது இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து மைனஸில் கொடுத்துருக்குறாங்க. பாப்போம் இந்த வருஷம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. பீட்டா ஸ்கோர் வந்து ஒன்று புள்ளி எண்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா ஒரு ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இது ஒரு ஃபோர் பர்சன்ட்டுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செவன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான, சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இப்போ இங்கே பார்க்கும்போது கியூ குவார்டர்லி ரெவென்யூ வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் net profit year on year compare பண்ணும்போது பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு.
கியூ டு கியூவில் வந்து இவங்களுடைய இபிஎஸ் க்ரோத் ப்ரா நெட் ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தோம்னா எட்டு புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூ இது வந்து எட்டு புள்ளி இருபத்தோரு பர்சன்ட்ங்கிறது கியூ டு கியூ. அதே மாதிரி தான் இபிஎஸும் எட்டு புள்ளி இருபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. போன தடவை இபிஎஸ் வந்து போன குவார்ட்டருக்கு பதினாறு புள்ளி எட்டு வச்சுருந்தாங்க, இந்த குவார்ட்டருக்கு பதினஞ்சு புள்ளி நாலு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர் கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது அறுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு வருது. ஸோ இப்போ இந்த ரெண்டு குவார்ட்டராக நம்ம பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுது. இந்த மூணு குவார்ட்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்குது. அறுபத்தி நாலு டு அறுபத்தி அஞ்சுங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா பதினாறு புள்ளி நாலு. ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து அதை காட்டிலும் கூட தான் எடுக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொன்னையும் பார்க்கணும், ஆவரேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அறுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் டிவைடட் பை அறுபத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் டிவைடட் பை ஃபோர் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினாறு புள்ளி மூணு வருது. ஸோ பதினாறு புள்ளி மூணுங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட எக்ஸிட் ஆக போகிறதோட ஈக்குவலாக இருக்குங்கிறதுனால ஸ்டாக்னேஷன் தான் இருக்கும். ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படின்னு கன்சிடர் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வரலாம். இல்லைன்னா சைடு வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பார்ப்போம் இவங்க எப்படி மூவ் ஆக போகிறாங்கன்னு. நான் சொல்கிறது இந்த குவார்ட்டருடைய நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் தான். இப்போ வந்து book value expensive valuation. So இப்போ அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் எடுக்க போகிறாங்களா இல்லாட்டி சைடு வேஸ்க்குள்ளே போக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்க்குறோம். ஆனுவலைஸ்டாக நம்ம இவங்களோட இது நம்ம பார்க்கும்போது பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி எண்பத்தி நாலு. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இது இந்த கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எஸ் ஒன் இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலு, எஸ் டூ நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி தொண்ணூறு, எஸ் த்ரீயோட பிரேக் பாயிண்ட்டுங்கிறது எழுபத்தி ஒன்று. ஸோ இப்போ இவன் வந்து ஸ்டாக்னேட் ஆகுறதுனால எவ்வளோ தூரத்துக்கு இவன் வந்து சைட்வேஸ்க்குள்ளே போக போகிறானா இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்க போகிறானான்னு பார்க்கணும். சப்போஸ் இவன் வந்து ஒரு நல்ல அடுத்த குவார்ட்டருக்குலாம் நல்ல ஒரு இது வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சுன்னா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ பிரேக் பாயிண்டான முந்நூற்றி எண்பத்தி நாலு மேலே உடச்சி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடியது ஆர் ஒன் நானூற்றி பதினாறுலேருந்து நானூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ பிரேக் பாயிண்ட்டுக்கும் ஆர் ஒன்னுக்குமான டிஸ்டன்ஸ் கொஞ்சம் நேரோவாக இருக்கிறதுனால ஆர் ஒன்னை உடைக்கிறது கஷ்டம். சப்போஸ் ஆர் ஒன்னை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க நல்ல லீடு எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆர் டூ ஐநூற்றி முப்பத்தாறுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆர் த்ரீ அறநூற்றி முப்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது. இப்போ ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி எண்பத்தி நாலு கீழே இருக்கிறதுனால சப்போர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். சப்போர்ட் ஒன் எஸ் ஒன் வந்து இரநூத்தி இருபத்தி மூணுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலு, எஸ் டூ நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி தொண்ணூறு, எஸ் த்ரீயோட பிரேக் எழுபத்தி ஒன்று. பிரேக் பாயிண்ட் முந்நூற்றி எண்பத்தி நாலு உடச்சி மேலே போகிறான்னா ஆர் ஒன் நானூற்றி பதினாறு டு நானூற்றி முப்பத்தி ஏழு, ஆர் டூ ஐநூற்றி முப்பத்தாறுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆர் த்ரீ அறுநூற்றி முப்பதுலேருந்து அறுநூற்றி ஐம்பது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.